பேரனே, பூமியின் நுரையீரல்கள் என்று அழைக்கப்படும் காடு எது?
அமேசான் காடுகள் தாத்தா.
அடடா, சரியான பதில். பேராண்டி, தமிழக விவசாயத்துல சாம்பா பருவம் எதுடா?
ஜூலை ஜனவரி தாத்தா.
அடா, சரியான பதில்டா. பேரன், 2024 உணவு பாதுகாப்பு குறியீட்டில் எந்த மாநிலம் முதலிடம் பிடிச்சது?
கேரளா தாத்தா.
ஆஹா, சரியான பதில். திரவ தங்கம் என்று எதை அழைக்கிறார்கள் பேரன்?
பெட்ரோலியம் தாத்தா. இந்தியாவில் கரும்பு அதிகம் உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். சூரியனை நேருக்கு நேர் பார்க்கக்கூடிய பறவை எது? ஆன்சர் கழுகு. இந்தியாவில் பருத்தி அதிகம் உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? ஆன்சர் மகாராஷ்டிரா. இந்தியாவின் ராக்கெட் மனிதன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கு ஆன்சர் நீங்களே கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. தொடர்ந்து புதிய சுவாரஸ்யமான வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனல்ல ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க.
இரத்த தானத்தை அமல்படுத்திய முதல் நாடு எது?
ஆன்சர் இங்கிலாந்து. போரில் விமானத்தை பயன்படுத்திய முதல் நாடு எது? ஆன்சர் இத்தாலி. உலகிலேயே மிக நீண்ட காலம் வாழும் உயிரினம் எது? ஆன்சர் கிரீன்லாந்து சுறா. கண்ணாடியை கரைக்கும் அமிலம் எது? ஆன்சர் ஹைட்ரோப்ளூரிக். உயிர் காக்கும் உன்னத உலோகம் என அழைக்கப்படுவது எது? Answer radium. சூரிய ஒளி பூமியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் நேரம்? ஆன்சர் 8.20 நிமிடங்கள். எந்த மாநிலத்தின் பெண்கள் அதிகம் படித்தவர்கள்? ஆன்சர் கேரளா. அதிக மனிதர்களை கொல்லும் உயிரினம் எது? பதில் எல் கொசு. சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கிரகம்? ஆன்சர் புதன்.
இந்தியாவில் கோதுமை அதிகம் உற்பத்தி செய்யும் மாநிலம் எது?
ஆன்சர் உத்தரப்பிரதேசம்.
வாசனை பொருட்களின் ராணி என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் ஏலக்காய்.
புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாரதியார்.
திரவ தங்கம் என்று எதை அழைக்கிறார்கள் பேரனே?
பெட்ரோலியம் தாத்தா.
வெள்ளை தங்கம் என்று எதை அழைக்கிறார்கள் பேரனே?
பருத்தி தாத்தா.
பேரன்,
இந்தியாவின் மிகப்பெரிய ஆற்றுத்தீவு எது?
மஜூலி தீவு. ஹே பேரன், உலகில் எந்த நாடு முதன் முதலில் ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியது? Saudi Arabia.
பழங்களின் அரசன் என அழைக்கப்படுவது எது?
ஆன்சர் மாம்பழம்.
ஆமாண்டா மச்சான், மாம்பழம் வந்தா சாப்பிடாம இருக்க முடியாது. மரங்களின் ராஜா என்று எது அழைக்கப்படுகிறது? பதில் அரச மரம். ஆமாம் மச்சான், நம்ம
மலைகளின் இளவரசி என்று எந்த மலைவாசஸ்தலம் அழைக்கப்படுகிறது? கொடைக்கானல்.
ஆ, அதுதான் சரியான பதில்.
மழைகளின் ராணி என்று அழைக்கப்படும் மலைவாசஸ்தலம் எது?
ஊட்டி.
ஆஹா, சரியான பதில். செல்லம்.
தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் அதிக நகராட்சி காஞ்சிபுரம் தாத்தா.
உள்ளன? ஆஹா, அதுதான் சரியான பதில்.
மனித உடலில் உள்ள மிகப்பெரிய உறுப்பு எது? ஆன்சர் ஆர் தோல்.